டேய், நான் உங்களை ஒன்று கேட்கட்டுமா?
என்னது கொஸ்டின்னா விடுகதையா?
கொஸ்டின் அது தெரியல, நான் கேட்குறேன்.
தெரில. ஆனா சரி கேளு.
மொத ஒரு கூரை வீடு பற்றிக்கிச்சு, மெத வீடு ஒன்று பற்றிக்கிச்சு, பில்டிங் ஒன்று பற்றிக்கிச்சு.
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ ஆம்புலன்ஸ் அது அது ஆம்புலன்ஸ் வந்து அது மூணுத்துல எதை ஃபர்ஸ்ட் அழிக்கும்?
ஆ கூரை வீடு, பில்டிங்கு,
மத விடு.
மெத்த வீடு.
ஆ மூணுமே பற்றிக்கிச்சு.
எதுடா?
தெரியலையே.
கூரை வீடு, மெத்த வீடு, பில்டிங். ஃபஸ்ட்டு கூரை வீடு தான் வந்து ஆயிக்கும்.
ஊரை விட்டியா?
ஆமாம், ஏன்னா அதான் திப்பு திப்புன்னு எரியும். மெத்த வீடுனா கூட கொஞ்சம் பொறுமையாக எரியும்.
ம்
மாத்தே மாத்தே ஆன்சரை மாத்தே.
ஆன்சர் மாத்தா மறுபடியும் கேளு.
இப்போ கூரை வீடு, மெத வீடு, பில்டிங் மூணு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
ஆ ஆ பத்திக்கிச்சு. ம் ம்
ஆ ஆம்புலன்ஸ் வந்து அந்த அந்த வீ அந்த மூணு வீட்லயும் எதை ஃபர்ஸ்ட் அழிக்கும்?
தெரில.
தெரியலையா? சொல்லிட்டா சொல்லிட்டா சொல்லிட்டா?
ம் தெரில, உண்மையாக தெரில. சொல்லு.
ஏன்னா ஆம்புலன்ஸ் எதையுமே அழிக்காது.
டேய்
மூளை கூடமா இல்லை. இல்ல சொல்லு, முட்லி குட்ல இட்ல
நீ கட்டல கட்டல. அது நான் ஒன்று கேட்கவா?
கேள.
கேள.
கோழி இருக்குதுல்ல, கோழி,
ஆ
கோழி
அது ஏன் முட்டை போடுது?
ஏன்னா அதுக்கு குட்டி போட தெரியாது, முட்டை போட்டு தான் குட்டி போடும்.
ஏன் முட்டை போடுது கோழி?
அதுக்கு முட்டை தான் போட தெரியும்.
கிடையாது. ஏன்னா கோழிக்கு ஒன் டூ த்ரீ தெரியாது, அதனால தான் கோழி முட்டை போடுது.
அடா டேய், அடா டே,
ஒன் டூ த்ரீ தெரிஞ்சா ஒன் டூ த்ரீ எதனா போடும்.
ஆ
ஒன் டூ த்ரீ தெரில, அதனால அது முட்டை மட்டும் தான் போடும்.
ஐயோ கடவுளே, சாவடிக்கிறானே.
சரி, நான் ஒன்று கேட்டா,
கேளு.
கேளு,
கோயில இருந்து முட்டை வந்துச்சா முட்டையில இருந்து கோழி வந்துச்சா?
கோயில இருந்தா முட்டை வந்துச்சு.
ஏய், முட்டையிலேருந்து தான் கோழி வந்துச்சு.
அப்போ
ஏய் அடா டேய், கோழி தான்டா முட்டை போடும்.
ஆமால, என்னடா இது?
டேய் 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 டேய், ஏய் ஏ கோ முட்டையில இருந்தான்டா கோழி வரும்.
கோயிலேருந்து முட்டை வந்துச்சா முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா? கடை முட்டையா நாட்டு கோழி முட்டையா?
ஏதோ ஒரு முட்டை, ஏதோ ஒரு முட்டை.
ஏதோ ஒரு முட்டை. கவி, என்ன கவின் இதா? முட்டையிலேருந்து கோழி வரும், கோயிலேருந்து முட்டை வரும்.
ஏ முட்டையில இருந்து கோழி வராது, எக்ல இருந்து தான் கோழி வரும்.
கடை யார் சாமி இவங்க? என்ன கவினா கோயம்புதா?
ஏய் எக்ல இருந்து தான்டா கோழி வரும். ஆமா தானே குருவி?
ஏ தெரிலடா தெரிலடா,
உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அவனுக்கே தெரியாது.
உனக்கே தெரியாதா? ஏய் சனினே, கை மேல துப்பிட்டேன் பைத்தியம்.
சாரி.
சி, என்னடா சில்லுன்னு வீதுன்னு பார்த்தா கை மேலே ஆச்சு துப்பிச்சிங்க. உண்மையில ஆச்சு தானே? ஆன்சரே தெரியாம இவன் கொஸ்டின் கேட்க வந்துட்டான். ஏண்டா ஆன்சர் தெரியாம கொஸ்டின் கேட்கறான்? நாங்கெல்லாம் போட்டு மண்டையை கசக்கி நிக்கிறோம். சி, குசூட்டியா? சோ
ஏய் அது வந்து இயற்கை, எல்லாருக்கும் வரதா செய்யும். ஓகே, உனக்கு வந்தது இல்லையா அது வரைக்கும் புக்ஸ்?
அது
குசா,
ஆ
செயற்கையாக தான் வந்துக்குது.
நான் ஒரு நாளைக்கு
ஒரு இருபத்தஞ்சு முறையாச்சு.
ஏய் லூசு அறுபது முறை வரும்டா.
ஏய் ஏய் அங்க பாரு, வால் வருது.
உங்க மாமாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு தானே? இங்க வா, இங்க வா, இங்க வா.
நீ அங்கியா மங்கியா? வா உக்காரு.
அங்க இங்க வந்து உட்காரு வா. Your father name is?
Father name?
No.
No.
Your mother name is?
Yes.
எஸ்ஸா?
Your brother name is? Your grandmother name is?
No. Wrong.
ராங்கா?
Your your uncle name is?
Wrong.
Your uncle name is?
Naresh Kumar.
ஏய், அவன் அங்கிள் இல்ல.
ஹாய் குருவிஸ், இவங்க அறிவாளியா முட்டாளான்னு பார்க்க போறோம். இப்போ நான் சொல்றதே சொல்லணும்.
ஓகே,
நதே நான் சொல்லனா?
ஒரு நான் சொல்றதே சொல்லணும்.
சரி சரி சொல்லு.
அவன் சொல்றதே திருப்பி சொல்லணுமா?
ஒரு ஊர்ல ஒரு ராஜா,
ஒரு ஊர்ல ஒரு ராஜா,
உள்ள ஒரு ராஜா,
அவங்களுக்கு எட்டு பொண்டாட்டி.
அவங்களுக்கு எட்டு பொண்டாட்டி,
அவங்களுக்கு எட்டு பொண்டாட்டி.
அதுல அஞ்சு பொண்டாட்டி போயிட்டாங்க.
அதில் அஞ்சு பொண்டாட்டி போயிட்டாங்க.
அதுல அஞ்சு பொண்டாட்டி பொண்ணு எங்க போனாங்க?
மீதி எத்தனை பொண்டாட்டி இருப்பாங்க?
எங்கடா போனாங்க அஞ்சு பொண்டாட்டிய?
சரி, சென்னைக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கேன்.
ஆ மூணு.
மீதி எத்தனை பொண்டாட்டி இருப்பாங்க?
ஏய், மீதி எத்தனை பொண்டாட்டி இருப்பாங்க?
முட்டாள்,
முட்டாளா? டேய்
மீதி எத்தனை பொண்டாட்டி
அறிவாளி.
டேய் எட்டுல மூ அஞ்சு போச்சுன்னா மூணு தான்டா.
இருப்பாங்க?
நான் என்ன சொன்னேன்?
டேய்
நான் சொல்றதே சொல்லணும் தானே சொன்னேன்.
ஹைமுத்திய ஹரிவாளி.
முட்டாள்.
டேய் முட்டாளே, முட்டாள் கண்ணா.
நீ தானே சொன்ன, நீ தான் முட்டாளே. சரி ஆ டேய், இப்போ ஞாபகம் வந்துடா ஒரு ஸ்டோரி கதை கேட்குறீங்களா?
ஆ ம்
சூப்பர் ஸ்டோரி. ஒரு ஊரில் ஒரு ராஜா.
ம்
அந்த ராஜா வந்து டெய்லி தூங்கி எந்திரிச்சதுமே கரெக்டாக டைமுக்கு பல்லு விளக்கிடுவார்.
ம் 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 ஆ
அப்போல்லாம் ப்ரஷ்ஷு கிடையாது, வேப்பங்குச்சி தான். சரியா? கரெக்டாக ப்ரஷ் பண்ணிடுவார்.
ம்
ப்ரஷ் பண்ணிவிட்டு காலையிலே லெமன் ஜூஸோ ஏதோ ஒன்று குடிச்சிடுவார்.
ம்
எதுக்குன்னா வயிறு சுத்தமாக வச்சுக்கிறதுக்காக.
ஆ ஆ
ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ரெகுலராக போகும். அதை தாண்டி அவர் பார்த்தீங்கன்னா ஊர் மக்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது பண்ணுவார். யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டார், நல்லது மட்டும் தான் பண்ணுவார். வாரி வாரி வழங்குவார் எல்லாருக்குமே.
ம்
சரியா? ஸோ வந்துட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த ராஜாவோட பேர் என்ன என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசையோடு இருந்தாங்களாம்.
ம்
அந்த ராஜாவோட பேர்.
ம்
அப்புறம் போய் ஒரு நாள் கேட்கும் போது தான் அந்த ராஜாவோட பேர் சொன்னாங்களாம்.
எனக்கு தெரியும்.
அவர் பேர் நரேசா.
ஏய்
இல்ல, அவர் பேரு வாரி வழங்கும் வள்ளல்.
அவர் பேர் நரேசா. கரெக்டான பேரு நரேஷ் குருவில்லாவா. ஏய் நல்லா இருந்துச்சா இல்லையா?
ஆ
ஷீட் ஷீட்
நான் சொல்றதை கேளுங்க கேளுங்க.
குருவிஸ், நான் இப்ப சொல்றேன் பாருங்க ஒரு கதை.
கேளுங்க.
உனக்கு மொட்டை எப்படி இருக்கும்?
மொட்டச்சா குளு குளுன்னு இருக்கும்.
மொட்டை ஏ மொட்டச்சா.
அகிலாண்டேஸ்வரி கோவில்ல கட்டு.